ஒரு சிறிய ஊர்ல ரொம்ப ரொம்ப கோழிகள் இருந்தாங்க. ஆனா தினமும் ஒரு விவசாயி ஒரு கோழிய பிடிச்சு சென்று சிக்கன் ஆக்குறான். எல்லா கோழிகளும் பயந்து தான் வாழ்றாங்க. ஒரு நாள் நம்மளும் கொன்னுருவாங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஒரு நாள் ஒரு கோழி ஒரு முட்டை வச்சுது. அதிலிருந்து ஒரு சின்ன அழகான குஞ்சு வெளியில வந்துச்சு. ஆனா அந்த அம்மா கோழி ரொம்ப பயந்து போச்சு. என் குஞ்சையும் ஒரு நாள் கொன்றுவானோன்னு கவலையில இருந்தது. அதனால ஒரு இரவு யாரும் பாத்துக்காத நேரத்துல அம்மா கோழி தன் குஞ்சையை எடுத்து காட்டுல விட்டுச்சு. இதெல்லாம் பண்ணும்போது கண்ணீர் வடிக்குது தாய் கோழி. குஞ்சு தனியா நடந்து நடந்து போயிட்டு கால நேரத்துல ஒரு நல்ல மனசு கொண்ட புறாவை சந்திக்குது. புறா அதை தன் கூண்டுக்குள்ள எடுத்து, இப்போ நீ என் குடும்பம்னு சொல்றது. ஆனா வீட்ல அம்மா கோழி தன் குட்டியை நினைத்து அழுது கொண்டுதான் இருக்கிறாள். இவ்ளோ கஷ்டப்பட்டும் யாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னு. அதுக்கு தான் அந்த தாய் கோழி இன்னும் அதிகமா அழுது.